திருக்குறள் அதிகாரம் 15 பிறனில் விழையாமை. குறள்: பிறன்பொருளான் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத் தறம்பொருள் கண்டார்கனில். குறள் விளக்கம்: பிறன் மனைவியிடத்து விருப்பம் கொள்ளும் அறியாமை உலகில் அறநூல்களையும் பொருள் நூல்களையும் ஆராய்ந்து உணர்ந்தவர்களிடம் இல்லை. குறள்: பிறன்பொருளான் பெட்டொழுகும் பேதைமை ஞாலத் தறம்பொருள் கண்டார்கனில். குறள்: அறன்கடை நின்றாருளெல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையாரில். குறள் விளக்கம்: பிறன் மனைவியை அடைவதற்குத் துணிந்தவர்கள் அறவழியை விடுத்து தீய வழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களைக் காட்டிலும் கீழானவர்கள். குறள்: அறன்கடை நின்றாருளெல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையாரில். குறள்: விளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். குறள் விளக்கம்: நம்பிப் பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிர் இருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான். குறள்: விளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். குறள்: எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். குறள் விளக்கம்: பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெருமையுடையவரையும் மதிப்பிழக்கச் செய்துவிடும். குறள்: எனைத்துணைய ராயினும் என்னான் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். குறள்: எளிதென இல்லிறப்பா னெய்து மெய்ஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. குறள் விளக்கம்: எளிதாக அடையலாம் என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் முறைகேடாக நடப்பவன் என்றும் அழியாத பழிக்கு ஆளாவான். குறள்: எளிதென இல்லிறப் பானெய்து மெய்ஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. குறள்: பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். குறள் விளக்கம்: பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. குறள்: பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். குறள்: அறனியலான் இல்வாழ்வா னென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன். குறள் விளக்கம்: பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். குறள்: அறனியலான் இல்வாழ்வா னென்பான் பிறனியலான் பெண்மை நயவா தவன். குறள்: பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க் கறனென்றோ ஆன்ற ஒழுக்கு. குறள் விளக்கம்: அடுத்தவன் மனைவியை மனத்துள் எண்ணாத பேராண்மை அறம் மட்டுமன்று, சான்றோர்க்கு நிறைவான ஒழுக்கமுமாகும். குறள்: பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க் கறனென்றோ ஆன்ற ஒழுக்கு.
குறள் நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். குறள் விளக்கம்: அச்சந்தரும் கடலால் சூழப்பட்ட இவ்வுலகில் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு உரியவர் எவர் என்றால் அடுத்தவனுக்கு உரியவளின் தோளை சேராதவரே. குறள் நலக்குரியவர் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். குறள் அறன்வரையா நல்ல செய்யினும் பிறன்வரையால் பெண்மை நயவாமை நன்று. குறள் விளக்கம்: அறம் செய்யாமல் பாவத்தையே செய்பவனாக இருந்தாலும் அடுத்தவனின் உரிமையாகிய மனைவி மேல் ஆசைப்படாமல் இருப்பது நல்லது. குறள் அறன்வரையா நல்ல செய்யினும் பிறன்வரையால் பெண்மை நயவாமை நன்று.